அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அவ்வழியாக பிரயாணம் செய்யும் கூட்டத்தினர் ஜம்ஜம் தண்ணீர் ஊற்றை பார்த்துவிட்டு சிறு சிறு குழுக்களாக அங்கேயே தங்க ஆரம்பித்தனர். இவ்வாறு அவ் அவ்விடம் மக்கா என்ற ஊராக உருவானது. நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்விடத்திலேயே சுமார் பத்து வயது சிறுவராக வளர்ந்திருந்தார்கள். இப்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்த க சோதனை இறைவனின் புறத்திலிருந்து வந்தது. அதாவது தன் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிட வேண்டும் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவின் மூலம் இறைவன் ஆணையிட்டான். அதன் பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மனைவி ஹாஜராவிடம் மகன் இஸ்மாயிலை ஓரிடத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என கூறி மகனை மினாவின் மலைப்பகுதிக்கு அழைத்து சென்றார்கள். மினாவை அடைந்ததும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், அல்லாஹுக்காக உன்னை அறுத்து பலியிட வேண்டும் என்று இறைவன் எனக்கு ஆணையிட்டுள்ளான் என்று தெரிவித்தார்கள். நிச்சயமாக நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக நிச்சயமாக நான் கனவில் கண்டேன். இதை பற்றி நீ என்ன அபிப்பிராயப்படுகிறாய் என்று கேட்டார். அதற்கு அவர், என் தந்தையே, நீங்கள் ஏவப்பட்டபடியே செய்யுங்கள். அல்லாஹு நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளர்களில் உள்ளவனாக காண்பீர்கள் என்று கூறினார்கள். சூரா அஷ்ஷஃபாத் நூற்றி ரெண்டு. இதற்கிடையில் அல்லாஹுவின் இக்கட்டளை நிறைவேறி விடக்கூடாது என சைத்தான் பல்வேறு முயற்சிகள் செய்தான். கனவில் அறிவுறுத்தப்பட்டபடி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் அருமை மகனாரை அழைத்து கொண்டு அறுக்க செல்லும் போது சைத்தான் மனித உருவில் அன்னை ஹாஜரா அவர்களிடம் வந்து, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? உங்கள் கணவர் உங்கள் அருமை மகனை கழுத்தை அறுப்பதற்காக தம்மோடு அழைத்து செல்கிறார்கள் என்று கூறினான். அதை அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்கவில்லை. எனவே அவன் அன்னை அவர்களை விட்டுவிட்டு சிறுவரான ஹஜரத் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், உமது தந்தை உம்மை அறுக்கப் போகிறார், அவரது பின்னால் செல்லாதீர் என பல வழிகளில் எச்சரித்தான். அவனது வார்த்தைகளை ஹஜரத் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் செவி சாய்க்கவில்லை. சைத்தானின் இந்த முயற்சிகளை அறிந்து கொண்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சைத்தானை கற்களை கொண்டு அடித்து விரட்டினார்கள். அதன் காரணமாகவே ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் மினாவில் சைத்தானுக்கு கல்லெறிகிறார்கள். மினாவில் ஒரு பாறை அருகே தந்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மகனை அறுத்து பலியிடும் வேளையில் இறங்கினார்கள். அப்போது இருவருக்கும் இடையே உள்ள பாச போராட்டம் என்னவாக இருந்திருக்கும் என்பதை அல்லாஹு நன்கறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அடுத்த பகுதியில் தான் உணர்ச்சி பூர்வமான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.